ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய Aim To T N P S C channel. நான் உங்களோட ராஜ் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயித்து பாலிட்டியோட செகண்ட் பார்ட் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு பார்ட் அப்படிங்கிறது பார்த்தாச்சு. அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதில் வந்து மூணு லெசன் வந்து பார்த்தோம். இப்போ இதில் வந்து ரெண்டு லெசன் முடிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த ஃபோர்த் லெசன் பேர் என்ன அப்படின்னா மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படிங்கிற லெசனு. இது ரொம்ப முக்கியமான லெசனு, அதனால் நல்லா கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், மனித உரிமை அப்படின்னா என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மனித உரிமை அப்படிங்கிறது இனம், பாலினம், தேசிய இனம், இனக்குழுக்களின் தன்மை, மொழி மற்றும் சமய வேறுபாடு இன்றி, இந்த வேறுபாடெல்லாம் இல்லாமல் எல்லா மனிதர்களுக்கும் வந்து இயல்பாக கிடைக்கக்கூடிய உரிமை தான் இந்த மனித உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மனிதனாக பிறந்துட்டோம் அப்படின்னாலே அந்த இயல்பாக வந்து இயற்கையாக வந்து இருக்கக்கூடிய உரிமைகள் எல்லாத்தையுமே வந்து மனித உரிமைகளுக்கு கீழே தான் வரும். சரிங்களா? அதில் கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இந்த அடிமைத்தனம், சித்திரவதைகளிலிருந்து சுதந்திரம், கருத்து மற்றும் கருத்து சுதந்திரம், அப்புறம் நியாயமான விசாரணை, வாழ்வதற்கான உரிமை, அப்புறம் வேலை மற்றும் கல்வி பெறும் உரிமை, இது எல்லாமே வந்து எதுக்கு கீழே வரும் அப்படின்னா மனித உரிமைகள் அப்படிங்கிறதுக்கு கீழே வரும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எழுதப்பட்ட மனித உரிமை ஆவணங்களோட முன்னோடி. இப்போ எழுதியிருக்காங்க இல்லையா, அந்த மனித உரிமைகளோட முன்னோடி எது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் மகாசாசனம் மேக்னகட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. இதில் வந்து நீங்கள் டென்த்தில் வந்து படிச்சிருந்துருப்பீங்க, முதலாம் ஜான் வந்து வெளியிட்டிருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதான் இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, மக்களுக்கு புதிய உரிமைகளை வழங்கியதுடன் அரசரே வந்து சட்டத்துக்கு வந்து உட்படுத்துச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அரசரே வந்து சட்டத்துக்கு உட்படுத்தியது வந்து எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மகாசாசனம் ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. இது எங்கே வெளியிட்டாங்க அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து வெளியிட்டாங்க. சரிங்களா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து உரிமை மனு, த பெட்டிஷன் ஆஃப் ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டில் இதுவும் வந்து இங்கிலாந்தில் தான் வந்து வெளியிட்டாங்க. சரிங்களா? இது வந்து மக்கள் உரிமைகளோட தொகுப்பாக வந்து விளங்குது. அடுத்து ஹேபியஸ் கார்பஸ் சட்டம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. இது வந்து எங்கே வெளியிட்டாங்க அப்படின்னா இங்கிலாந்தில் தான் வந்து வெளியிட்டாங்க. மக்களின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான சட்டம் வந்து இதில் அடங்கியிருக்கு. சரிங்களா? ஹேபியஸ் கார்பஸ் சட்டம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆங்கில உரிமைகள் மசோதா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் வந்து வந்திருக்கும். இது சில அடிப்படை குடிமக்கள் உரிமைகளை வந்து அமைச்சது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, சும்மா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், மனிதன் மற்றும் குடிமக்களின் உரிமைகள் பற்றிய பிரான்சின் அறிவிப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. இதுவும் வந்து டென்த்து புக்கில் அந்த பாக்ஸ் கண்டென்ட்டில் கொடுத்துருப்பாங்க, பிரெஞ்சு புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று முக்கிய முழக்கங்களையும் கொடுத்துருப்பாங்க. அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சட்டத்தின் கீழ் அனைத்து குடிமக்களும் சமம் என்று கூறும் பிரான்ஸோட ஆவணம் தான் வந்து இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் வந்த அறிவிப்பு. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இப்போ தான் வந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஐக்கிய நாடுகள் சபையோட தோற்றம். இந்த மனித உரிமைகளை பற்றிய சிந்தனை வந்து எப்போ தோன்றுச்சு அப்படின்னா இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி தான் வந்து தோன்ற ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த போர் வந்து எல்லாத்தோட மனித உரிமைகள் அப்படிங்கிறது வந்து எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. சரிங்களா? போர்க்களங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மனித உயிர்கள் எல்லாமே வந்து தன்னோட மதிப்பை வந்து இழந்துருச்சு. அதிக பேர் வந்து இறந்தாங்க.
அதனால் இந்த மனித உரிமைகள் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி தான் தெரிய வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உலகில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனித உரிமைகளை வந்து மறுக்கப்படுது, அதை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது சும்மா நோட் பண்ணிக்கோங்க, இது அவ்வளோ முக்கியம் கிடையாது, சும்மா ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. மனித உரிமைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோபல் காஸ்ட்டுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த யூஎன்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க, ஐக்கிய நாடுகள் சபை. சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஐக்கிய நாடு சபை சாசன சட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. சரிங்களா? எங்கே உருவாக்குனாங்க அப்படின்னா சான் பிரான்சிஸ்கோ மாநாடு. இது நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். எந்த மாநாடு அப்படின்னா சான் பிரான்சிஸ்கோ மாநாடு. சரிங்களா? அப்போது அதில் வந்து தீர்மானம் அப்படிங்கிறது கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி நாலில் வந்து ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறது என்ன ஆகுது, உருவாக்கப்படுது. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த பிரச்சனையில் வந்து கவனம் செலுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இதில் மனித உரிமைகள் பிரச்சனையில். அடுத்து பாருங்கள், இந்த மனித உரிமையில் வந்து முகவுரை பிரியாம்பிள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாகவே வந்து பிறக்கிறாங்க, எல்லாருமே சுதந்திரமாக பிறக்கிறாங்க, அவங்க மதிப்பிலும் உரிமையிலும் வந்து எல்லாத்துக்குமே வந்து சமமானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் அறிவாற்றலையும் மனசாட்சியும் இயற்பண்பாக கொண்டவர்களாகவும் எல்லா மக்களிடையும் பொதுவான சகோதரத்துவத்தின் உணர்வை வளர்க்க கடமைப்பட்டவர்களும் ஆவர் அப்படின்னு சொல்லிட்டு முகவுரையில் கொடுத்துருக்காங்க. இது சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு யூடிஹெச்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, universal declaration of human rights. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அந்த ஃபுல் ஃபார்ம்லாம் கொஷினில் வந்து கேட்குறாங்க இப்போது. சரியா? அதனால் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஐக்கிய நாடுகள் சபையோட மிகப்பெரிய சாதனையாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மனித உரிமை சட்டத்தை வந்து உருவாக்குனது தான் ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த இலக்கை எல்லாத்தையுமே இதில் இருக்கக்கூடிய அந்த மனித உரிமைகள் ஒரு set of rules and regulation வச்சுருப்பாங்களே, இதெல்லாம் இயற்கையாக வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலக்கை எல்லாமே அடையிறதுக்கு ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறது என்ன பண்ணுச்சு அப்படின்னா மனித உரிமைகளுக்கான ஒரு ஆணையத்தை வந்து உருவாக்குச்சு. அதில் எலினா ரூஸ்வெல்ட் அப்படிங்கிறவர் ஒருத்தவங்க இருக்காங்க. சரிங்களா? இவங்க முன்னாள் அமெரிக்க அதிபர் பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட்டோட மனைவி. இவங்க அவங்களோட தலைமையில் வந்து வழிநடத்தப்பட்ட இந்த ஆணையம் உலகோட கவனத்தை வந்து ஈர்த்துது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? உலக மனித உரிமைகள் அறிவிப்பு ஐநா பொதுச்சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே வந்து ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது மனித உரிமைகள் வரலாற்றில் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அறிவிப்பை எங்கே வந்து அறிவிச்சாங்க அப்படின்னா பிரான்ஸ் நாட்டோட பாரிஸ் நகரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஐநா பொது சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்தாம் நாள் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த பாக்ஸ் கண்டென்ட்டை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சைரஸ் சிலிண்டர் கிமு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதில் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த சைரஸ் சிலிண்டர் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். பண்டைய பாரசீகத்தில் இருக்கக்கூடிய முதல் மன்னரான மகா சைரஸ் அப்படின்னு ஒரு மன்னர் வந்து இருக்காரு. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா தன்னோட அடிமைகள்லாம் வந்து விடுவிச்சு மக்கள் எல்லாருமே தங்களோட சொந்த மதத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தேர்ந்தெடுத்து ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற உரிமை வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறார். இன சமத்துவத்தை வந்து நிலைநாட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மேலே சொல்லியிருக்கிறதையும் அப்புறம் மற்ற ஆணைகளுமே வந்து கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் அக்காடியன் மொழியில் வந்து சிலிண்டர் வடிவிலான சுட்ட களிமண்ணால் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த ஆவணம். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து முக்கியமானது, இதில் குறிப்பிட்டது எல்லாமே வந்து ஐக்கிய நாடுகள் சபை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஆறு அலுவல் மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது உலக மனித உரிமைகள் பிரகடனத்தின் முதல் நான்கு விதிகளுக்கு வந்து இணையாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மனித உரிமைகள் தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு டிசம்பர் பத்தாம் தேதியும் வந்து அனுசரிக்கப்படுது. இது எப்போ இருந்து கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து கொண்டாடிட்டு வராங்க. சரிங்களா? இதை வந்து நோட் பண்ணிக்கணும், முக்கியமானது. இது வந்து கொஷினில் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, எப்போலேருந்து கொண்டாடிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது. சரிங்களா? இது பார்த்திங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தஞ்சு நாடுகளுக்கு மேலே தன்னோட அரசமைப்பில் அவங்கவங்க நாட்டோட அரசியலமைப்பில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஐநூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு இந்த இது. சரிங்களா? அப்போது இது என்ன சொல்கிறாங்க, உலகிலேயே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதை தான் சொல்லணும், மனித உரிமைகள் ஆவணம் தான். ஓகேவா? அடுத்து மனித உரிமைகளோட வகைகளை வந்து கொடுத்துருப்பாங்க. இது சும்மா அந்த ஹெட்டிங் மட்டும் ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுதான் மேலே வந்து ஷார்ட்கட் எழுதியிருப்பேன், அதை நீங்கள் எப்படியோ ஒன்று வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம போகலாம். அடுத்து வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமானது மனித உரிமைகள் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் கீழே கொடுத்துருப்பாங்க. மனித உரிமைகளை வந்து மேம்படுத்துறதுக்கு ஒரு ஆணையத்தை வந்து உருவாக்குறதுக்கு யாருக்கு வந்து அதிகாரம் இருக்குது அப்படின்னா ஈகோசாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து ஃபுல் ஃபார்ம் வந்து United Nations Economic and Social Council அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. இவங்களுக்கு தான் வந்து அதிகாரம் அப்படிங்கிறது இருக்குது, இந்த மனித உரிமைகள் ஆணையத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு ஆணையத்தை வந்து அமைக்கிறதுக்கு. சரிங்களா? இது வந்து முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. இந்த மனித உரிமைகளை வந்து பாதுகாப்பை வந்து உறுதி செய்கிறதுக்கு தேசிய லெவலில் ஒன்று, மாநில லெவலில் ஒன்று மனித உரிமை ஆணையம் அப்படிங்கிறது நிறுவப்பட்டுச்சு. சரிங்களா? அதை தான் இனிமேல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பாருங்கள், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நேஷனல் ஹியூமன் ரைட் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டில் வந்து இது நிறுவப்பட்டுச்சு. இது ஒரு சுதந்திரமான சட்டப்பூர்வமான அரசியல் அமைப்பு சாராத ஒரு அமைப்பு. இது வந்து கூற்றில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதனோட தலைமையிடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில் இருக்குது. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு தலைவரையும் பிற உறுப்பினர்களை வந்து உள்ளடக்கியிருக்கு. அது நம்ம வந்து எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதனோட பதவிக்காலம் அப்படிங்கிறது ஐந்து ஆண்டுகள். அப்படி இல்லை அப்படின்னா எழுபது வயசு வரையும். அதனை எழுபது வயசு வரையும் அப்படின்னா இப்போ ஒரு அறுபத்தி எட்டு வயசில் வந்து ஒருத்தவங்க வந்து ஜாயின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தலைவர். அவங்க வந்து அஞ்சு வருஷம் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. பதவிக்காலம் அப்படிங்கிறது அஞ்சு வருஷம். ஆனால் அவங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு அப்படின்னா எழுபது வயசு வந்து ஆகிடும். அப்போது அவங்க ரெண்டு வருஷம் மட்டும்தான் இருப்பாங்க, மீதி வருஷத்துக்கு வேறு தலைவர் அப்படிங்கிறது வந்துடுவாங்க. புரியுதா என்ன அப்படின்ட்டு? பதவிக்காலம் அப்படிங்கிறது ஐந்து ஆண்டுகள். ஆனால் எழுபது வயசுக்குள்ளே சப்போஸ் இப்போ அறுபத்தி ரெண்டு வயசில் வந்து நியமிக்கிறாங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு வயசு வரை வந்து என்ன பண்ணுவாங்க, பதவியில் வந்து நீடிப்பாங்க. ஏன்னா அந்த எழுபது வயதுக்குள்ளே தானே இருக்குது, அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து இந்த மனித உரிமைகளுக்கும் வாழ்வியல் உரிமைகளுக்கும் என்ன வித்தியாசம்? வாழ்வியல் அப்படின்னா சிவில் உரிமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. மனித உரிமை அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் எல்லாத்துக்குமே வந்து கிடைக்கக்கூடியது. இயற்கையாக நீங்கள் மனிதனாக பிறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பூமியில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி உங்களுக்குன்னு இந்த மனித உரிமைகள் அப்படிங்கிறது இயற்கையாக வந்து இருக்கும். சரிங்களா? இந்த வாழ்வியல் உரிமை அப்படிங்கிறது நீங்கள் ஏதாவது ஒரு நாட்டில் குடியுரிமை பெறுவதன் மூலிமா வந்து அனுபவிக்கக்கூடிய உரிமை தான் இந்த வாழ்வியல் உரிமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுது என்ன அப்படின்ட்டு? இப்போ நம்ம இங்கே இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொத்துரிமை அப்படிங்கிறது இல்லை. சப்போஸ் இப்போ வேறு ஒரு நாட்டில் இருக்குது அப்படின்னா அங்கே சொத்துரிமை அலோடாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம், அதை நம்ம போய் கேட்கலாம். ஆனால் இங்கே அது வந்து ஒரு அடிப்படை உரிமையாக வந்து கிடையாது. சரிங்களா? அப்போது ஒவ்வொரு நாட்டுக்கு இந்த வாழ்வியல் உரிமை அப்படிங்கிறது வேறுபடும். அதை தான் வந்து ரெண்டாவது பாயிண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மனித உரிமைகள் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு உறுதியாக தரக்கூடிய உரிமை தான் இந்த மனித உரிமைகள் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து நீங்கள் எந்த ஒரு தேசத்தில் நீங்கள் வசித்தாலும் சரி, அந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை அந்த நாடாக இருக்கட்டும், உங்களோட தனி மனிதனோட உரிமையை வந்து பறிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த வாழ்வியல் உரிமைகள் அப்படிங்கிறது அந்தந்த நாடுகளுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னா வேறுபடும். அது இல்லாமல் அதை வந்து தளர்த்தி கொள்ளவும் அவங்களுக்கு உரிமை இருக்குது, அதை மறுக்கிறதுக்கும் வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மனித உரிமைகள் பிறப்போட அடிப்படையில் இயற்கையாக வந்து அமையப்பெற்ற உரிமை தான் வந்து இந்த மனித உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. சிவில் உரிமை அப்படிங்கிறது ஒரு சமூகத்தால் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தில் ஒரு தலைவர் அப்புறம் பிற உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து கொடுத்துருந்தாங்களே, இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. என்னென்ன எத்தனை பேர் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம். இதில் தலைவர் அப்படிங்கிறவங்க ஓய்வு பெற்ற இந்திய உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி. சரிங்களா? இதை எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெற்றவங்களை என்ன பண்ணுறாங்க, தலைவராக வந்து நியமிக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன எதிர்பார்ப்போம், நம்ம ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அப்போ இவரும் வந்து என்ன பண்ணுவார், இன்னொரு உச்சநீதிமன்ற நீதிபதியை யாராவது நம்ம கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இங்கே வந்து அவங்க வந்து வராங்க. இவர் ஓய்வு பெற்றவர்னு கொடுக்கல இதில். சரிங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க, நம்ம உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து இருக்கோம், உயர்நீதிமன்ற நீதிபதியும் நம்ம வந்து கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது உயர்நீதிமன்ற நீதிபதி அப்படிங்கிறவர் வர்றாரு. அப்போ இவங்க மூணு பேருமே சேர்ந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த மனித உரிமைகளை பற்றி தெரிஞ்சவங்கள ஒரு ரெண்டு பேர்த்த வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு பேர் வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ இதில் ரெண்டு பேர். அப்போ என்னாச்சு, தலைவர் அப்புறம் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி, இவருக்கு கம்பெனியாக உயர் நீதிமன்ற நீதிபதியை கூப்பிட்றாரு. இவங்க மூணு பேர் என்ன நினைக்கிறாங்க, ரெண்டு உறுப்பினர்கள் மனித உரிமைகள் தொடர்பான கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நேரிணை உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மொத்தம் வந்து நாலு பேர் வந்து இருப்பாங்க.
இங்கே இருக்கக்கூடிய நாலு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தேசிய ஆணையத்தோட தலைவராக இருந்திருப்பாங்க. அந்த சிறுபான்மையினருக்கான தேசிய ஆணையம், அப்புறம் பட்டியல் சமூகத்திற்கான தேசிய ஆணையம், பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம், பெண்களுக்கான தேசிய ஆணையம். இந்த நாலு ஆணையத்தோட தலைவர்கள் எல்லாருமே வந்து இந்த இதில் வந்து உறுப்பினராக இருப்பாங்க. அப்போ இதில் வந்து நாலு பேர், அதில் அந்த ரெண்டு பேர், மொத்தம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது பேர், தலைவர் உட்பட ஒன்பது பேர் வந்து இருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாநில மனித உரிமைகள் ஆணையம், எஸ்ஹெச்ஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டேட் ஹியூமன் ரைட் கமிஷன். இது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு தலைவர் உட்பட மூன்று உறுப்பினர்கள் அப்படிங்கிறது இருப்பாங்க. நம்ம தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தில் என்ன பார்த்தோம், ஒரு தலைவர் உட்பட ஒன்பது உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. அவங்களோட தலைவரையும் சேர்த்து நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஏழாவது அட்டவணையில் சொல்லியிருப்பாங்கள்ல, அந்த மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்லாம் சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய துறைகள் தொடர்பாக வந்து மனித உரிமைகளில் ஏதாவது வந்து மீறல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து விசாரிக்கக்கூடிய ஆணையம் வந்து இந்த மாநில மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அப்போது ஏற்கனவே இப்போ சப்போஸ் ஒரு மாநில ஒரு மாநிலத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நேஷ்னல் ஹியூமன் ரைட் கமிஷன் விசாரிச்சுட்டு இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து அதில் வந்து என்ன பண்ண முடியாது, விசாரிக்க முடியாது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், மனித உரிமைகளோட நிறுவனங்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த மனித உரிமைகளோட நிறுவனங்களோட வேலை என்ன அப்படின்னா இந்த மனித உரிமையை வந்து பாதுகாக்கணும், மனித உரிமை மீறலுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் இதனோட முக்கிய வேலையாக வந்து இருக்குது. சரிங்களா? இது ஒரு அரசு சாரா நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கவர்மெண்ட்டோட நடவடிக்கையை வந்து கண்காணிக்கக்கூடியதாகவும் இருக்குது, மனித உரிமைகளோட கொள்கையெல்லாம் வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துது. சரிங்களா? அதுக்கு வந்து கீழே எக்ஸாம்பிள் வந்து நிறுவனம்லாம் எக்ஸாம்பிளில் கொடுத்துருப்பாங்க. ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல், அதுக்கடுத்து சில்ட்ரன்ஸ் டிஃபென்ஸ் ஃபண்டு, அதுக்கடுத்து ஹியூமன் ரைட் வாட்ச் அப்படிங்கிற நிறுவனம்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. இது சும்மா ரீட் பண்ணிக்கோங்க, போதுமானது. அடுத்து இருக்கக்கூடிய மூன்று சட்டப்பிரிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிரிவு இருபத்தி நாலு அப்படிங்கிறது குழந்தை தொழிலாளர் முறையை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. பிரிவு முப்பத்தி ஒன்பது சப் கிளாஸ் எஃப், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஆரோக்கியமான குழந்தைகள் வளர வந்து வழிவகை செய்யக்கூடியது. இந்த ஆர்டிக்கல் நோட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து ஆர்டிகல் நாற்பத்தஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா ஆறு வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்பகால குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் கல்வியை வந்து அரசு வந்து வழங்க முயல்கிறது அப்படிங்கிறது வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த பிரிவு நாற்பத்தி அஞ்சு தான் எத்தனாவது சட்ட திருத்தத்தில் எந்த இயரில் வந்து திருத்தி எந்த ஆர்டிக்கலில் கொண்டு போய் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஈஸியானது தான். சரிங்களா? அடுத்து குழந்தைகளுக்கான உரிமை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஒரு மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். எதுக்கு அப்படின்னா குழந்தைகளின் உரிமை வந்து தொடர்பாக ஒரு மாநாடு வந்து நடந்திருக்கும். அதில் பிரிவு ஒன்று வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பதினெட்டு வயதுக்குட்பட்ட அனைவரும் வந்து குழந்தைகள் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது குழந்தைகளின் உரிமைகள் தொடர்பான மாநாட்டோட அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதுல வந்து வெளியிடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நோட் பண்ணிக்கோங்க. குழந்தைகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தேசிய சொத்தாக வந்து கருதப்படணும் அப்படின்லாம் சொல்லி கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அது சும்மா ஒரே ஒரு டைம் மட்டும் ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எல்லா குழந்தைகளுமே வந்து கல்வி கற்கணும், அப்புறம் வந்து அந்த குழந்தை தொழிலில் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க. சும்மா படித்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், சர்வதேச ஆண்டுகள் வந்து ஐநா வந்து அறிவிச்சதை வந்து பற்றி கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் சர்வதேச பெண்கள் ஆண்டு வந்து அறிவிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சர்வதேச குழந்தைகள் ஆண்டு வந்து அறிவிச்சாங்க. சரிங்களா? இது யாரால் அறிவிக்கப்பட்டது? ஐநா சபையால் அறிவிக்கப்பட்டது. இது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், இந்த குழந்தைகளுக்கு ஒவ்வொன்றா வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆறு முதல் பதினாலு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்குவதற்கு சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்றையே வந்து வழிவகை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் இருபத்தி ஒன்றையே வந்து நம்ம டென்த்தில் வந்து பார்ப்போம். சரிங்களா? நம்ம அடிப்படை உரிமையிலேயே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து குழந்தை தொழிலாளர் சட்டம். இது என்ன அப்படின்னா தடை மற்றும் சீரமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பதினைந்து வயது பூர்த்தி அடையாத எந்த ஒரு குழந்தையும் வேலைக்கு வந்து அமர்த்துறதுக்கு தடை வந்து விதிச்சிருக்காங்க இந்த சட்டத்தின்படி. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், சிறார் நீதி சட்டம் அதை வந்து ரெண்டாயிரத்துல வந்து வந்திருக்கும். சரிங்களா? குழந்தைகளை வந்து பராமரிக்கிறதும் குழந்தைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கும் இந்த சட்டம் அப்படிங்கிறது போடப்பட்டது. அப்போ இந்த சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு போதுமான கவனிப்பு வந்து ஒரு குழந்தைக்கு இல்லைங்கிற பட்சத்தில் அந்த குழந்தைய நட்பு ரீதியில் வந்து அணுகி அவங்களுக்கு சீர்திருத்தமாக என்ன வந்து அவங்கள பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொள்ளக்கூடிய சட்டம் தான் இந்த சட்டம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், போக்சோ சட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து பாலியல் குற்றங்கள் வந்து குழந்தைகளை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோபல் காஸ்ட்டுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த இது. சரிங்களா? குழந்தைகளோட நலன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து இந்த சட்டம் வந்து சொல்லுது. இந்த போக்சோக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா, protection of children from sexual offence act அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து குழந்தைகளுக்கான உதவி மைய எண். இது வந்து எட்டு ஒன்பது பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ரிவர்ஸ்லேருந்து. சரிங்களா? எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்தியாவிலே முதல் முதலாக வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து கட்டணம் இல்லாத அவசர தொலைபேசி எண்ணு தான் வந்து இது. சரிங்களா? இது வந்து என்னென்ன டீல் பண்ணும் அப்படின்னா, குழந்தை தொழிலாளர்கள், அதுக்கடுத்து குழந்தை திருமணம், அப்புறம் குழந்தைகளை வந்து வன்கொடுமை செய்கிறாங்க இல்லையா, இதில் ஏதாவது வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம புகார் அப்படிங்கிறது தெரிவிக்கலாம். ரொம்ப முக்கியமான நம்பரு, நோட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கான உரிமை அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. இப்போ பெண்கள் உரிமை அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஒரு மாநாடு வந்து நடக்குது. அந்த மாநாட்டில் பெண்களுக்கு எதிரான அனைத்து வகையான பாகுபாடை வந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரு மசோதா அப்படிங்கிறது கொண்டு வராங்க. அது ஐநா பாதுகாப்பு சபையும் வந்து என்னாச்சு, ஏற்றுக்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த மசோதாவை சர்வதேச உரிமைகள் மசோதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த மசோதாவை. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து பெய்ஜிங்கில் வந்து ஒரு மாநாடு வந்து நடைபெற்றுச்சு. நான்காவது உலக மகளிர் மாநாடு அப்படிங்கிறது. இது பெண்களின் உரிமைகளை அங்கீகரிப்பதற்கும் அவங்களோட உரிமையை அங்கீகரிக்கிறதுக்கும் உலகளவில் பெண்களின் வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்தணும், அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தளத்தை வந்து உருவாக்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பெய்ஜிங் மாநாட்டில் வந்து ஒரு சில இலக்கெல்லாம் இருக்குல்ல, அந்த இலக்கை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு யூனிஃபெம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து அமைக்கிறாங்க. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? பெண்களுக்கான ஐக்கிய நாடுகளின் மேம்பாடு நிதி அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு முதல் வந்து இது செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. சரிங்களா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமானது. அந்த யூனிஃபெம்மோட ஃபுல் ஃபார்ம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. United Nations Development Fund for Women அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்களும் அதுக்கடுத்து சிறுமிகளும் உரிமைகளை வந்து முழுமையாக வந்து அனுபவிக்கும் போது தான் வந்து ஒரு உண்மையான சமத்துவம் வந்து நிலவுது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்து வராங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு, இது ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மூத்த குடிமக்களும் அப்புறம் வந்து பெற்றோர்கள் வந்து இருப்பாங்க, பெற்றோர்கள் வந்து வயதாகி இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து பார்க்கக்கூடிய கடமை வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா குழந்தைகளுக்கோ இல்லை வந்து வாரிசுதாரர்களுக்கு வந்து சட்டப்பூர்வமாக வந்து கடமை வந்து பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லுது. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சில முக்கிய சட்டங்கள் அப்புறம் விதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க, இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டது. சரிங்களா? இந்து விதவை மறுமண சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இது யார் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஐஎன்எம்ல படிச்சிருந்துருப்பீங்க. சரிங்களா? யார் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து விதவைகள் மறுமணத்தை வந்து சட்டப்பூர்வமாக வந்து ஆக்குனது. சரிங்களா? விதவைகள் அப்படிங்கிறது திருப்பி வந்து திருமணம் அப்படிங்கிறது இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொன்ன சட்டம் எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இந்து விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அதுக்கடுத்து இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இது பெண்களோட திருமண வயதை இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி சட்டப்பூர்வமாக வந்து மாற்றுச்சு. சரிங்களா? இதெல்லாம் முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பெண்கள் வந்து மரபு ரீதியாக வந்து சொத்துல வந்து அவங்களுக்கும் வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தினது எந்த சட்டம்னா இந்து வாரிசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. வரதட்சணை அப்படிங்கிற பேரில் மருமகளை வந்து மோசமாக வந்து நடத்துகிறாங்க இல்லையா, அதை வந்து தண்டனை வழங்கக்கூடியதாக இருக்குது. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பெண்களுக்கு வந்து நிவாரணம் வந்து அளிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து வந்திருக்கும். இது அந்த பத்திரிகை அப்புறம் அந்த செய்தித்தாளெல்லாம் பெண்களை வந்து அநாகரிகமாக வந்து சொல்கிறாங்களே, அதை வந்து தடை செய்கிறதுக்கு இது வந்து உதவியாக இருந்துச்சு. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மூன்று சட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தொழிற்சாலை சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து வந்திருக்கும். தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து வந்திருக்கும். அதுக்கடுத்து சுரங்க சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதை மூணு வந்து ஒன்றா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மகப்பேறு நலச்சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இது வந்து நம்ம முன்ன ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்து பார்த்தோம். அது என்ன ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இதெல்லாமே வந்து பெண் தொழிலாளர்கள் வந்து பாதுகாக்கக்கூடிய சட்டங்கள். ஓகேங்களா? இந்த நாலுமே வந்து முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களை வந்து பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இது வந்து கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் வந்து பெண்கள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க இல்லையா, அதிலிருந்து பாதுகாக்கக்கூடியது இந்த சட்டம். சரிங்களா? இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த லெசன் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் லெசனை நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், லெசன் ஃபைவ், பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை. இதில் வந்து சும்மா அங்கங்கே சின்ன சின்ன பாயிண்ட்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது, அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் மீதிலாம் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க, அது நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவை கிடையாது. சரிங்களா? முக்கியமான பாயிண்ட் மட்டும் பார்ப்போம். இதில் வந்து பாருங்கள், மத்திய ஆயுத காவல் படைகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், அதுக்கடுத்து ஐடிபிஎஃப், சிஐஎஸ்எஃப், அதுக்கடுத்து எஸ்எஸ்பி. இதில் உங்களுக்கு என்ன டாஸ்க் அப்படின்னா, இதில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அந்த ஃபுல் ஃபார்ம் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்னா அஞ்சு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட பொது அதிகாரி பதவி. ஓகேங்களா? இது இந்திய இராணுவத்தோட உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்கிறாங்க. சாம் மானக்ஷா அப்படிங்கிறவங்க இந்தியாவோட முதல் ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இரண்டாவது ஃபீல்டு மார்ஷல் யார் அப்படின்னா கே எம் கரியப்பா அப்படிங்கிறவங்க. அடுத்து இந்திய விமானப்படையில் ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உயர்வு பெற்ற முதல் மற்றும் ஒரே அதிகாரி யார் அப்படின்னா அர்ஜுன் சிங் அப்படிங்கிறவர். சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முக்கிய தினங்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நம்ம பார்க்கணும். ஜனவரி பதினஞ்சு அப்படிங்கிறது இராணுவ தினம். பிப்ரவரி ஒன்று அப்படிங்கிறது கடலோர காவல் படை தினம். மார்ச் பத்து அப்படிங்கிறது மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தினம். அக்டோபர் ஏழு அப்படிங்கிறது விரைவு அதிரடி படை தினம். அக்டோபர் எட்டு அப்படிங்கிறது விமானப்படை தினம். டிசம்பர் நாலு அப்படிங்கிறது கடற்படை தினம். டிசம்பர் ஏழு அப்படிங்கிறது ஆயுதப்படைகள் கொடி தினம். சரிங்களா? அந்த தினங்கள் வந்து நம்ம தனியாக ஷார்ட்கட் வந்து நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? இப்போதைக்கு இதை மட்டும் பார்த்து வைங்க, அடுத்து நம்ம ஷார்ட்கட்டில் பார்ப்போம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், நெல்சன் மண்டேலா அப்படிங்கிறவங்கள பற்றி கொடுத்துருப்பாங்க. இது நம்ம வந்து நைன்த் புக்கில் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பெரிய இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எதுவும் இல்லை, இது வந்து நம்ம நைன்த்தில் பார்த்துக்கலாம். இந்தியா வந்து எந்தெந்த நாட்டோட எல்லைகளை வந்து பகிர்ந்துக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வடமேற்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வடகிழக்கில் சீனா, நேபாளம், பூடான் அப்படிங்கிற மூன்று நாடுகளோட வந்து பகிர்ந்துக்குது. கிழக்கில் வங்காளதேசம், தூர கிழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியான்மர். சரிங்களா? தென்கிழக்கில் இலங்கை, தென்மேற்கில் மாலத்தீவு. சரிங்களா? இதெல்லாம் வந்து அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நம்ம ஜாகிரபிக்கு வந்து உதவும். அவ்வளோதான், 8th polity அப்படிங்கிறது முடிச்சாச்சு. நம்ம நைன்த்து பாலிட்டி அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி.